அது இல்ல நாங்க அதை விட உயிர் உயிர்ப்பான பிரச்சனைக்கு போராடிட்டு சொல்லுங்க தமிழ்நாடு அரசு பணிக்குன்னு ஒரு தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் ஒன்று வச்சிருக்க இருக்க குறஞ்சது எழுபத்தஞ்சு லட்சம் பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் இப்போ விண்ணப்பிச்சிட்டு இருக்காங்க அதுல இருபத்தொன்பது லட்சம் பேர் பெண்கள் எண்பத்தி நாலு பேர் வந்து திருநங்கைகள் மாற்று பாலினத்துக்கு பாலினத்தை சார்ந்தவர்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க மொத்தம் வந்து நம்ம இருக்கிற வாய்ப்பே வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தான் இருக்கு ஆனா வந்து பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் அதுக்கு தேர்வு எழுதுறாங்க வேலையின்மையில் இருக்கிறாங்கன்னு பாரு இந்த வேலையும் முறையா தகுதி உள்ளவருக்கு கிடைக்கிறது அதில் ஏகப்பட்ட முறைகேடுகள் அதில் இடைத்தரகர்கள் வந்து ஒரு தனியார் ஒரு பேருந்தில் ஒரே ஒரு காவலரோட கேள்வித்தாளை எடுத்துக்கிட்டு ஒருத்தர் அந்த போராறுத்தாள் எவ்வளோ பத்திரமா வரும் அந்த தேர்வு எழுதுகிற அரங்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த கேள்வித்தால் திறக்கப்பட்டு வெற்றி திறக்கப்பட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு கேள்விகள் எல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு கேள்வியா இந்த கேள்வித்தாளை இந்த கேள்வியை உருவாக்கிய குழு எல்லாம் தூக்கி தண்டிக்காம என்ன பண்றது அந்த மாதிரி எப்படிப்பட்ட அறிவாளிகள் முடிசூடும் பெருமான் அப்படின்னு நம்முடைய மூதாதை வைகுந்தரை ஹேர் கட்டிங் கார்டுன்னு எழுதி வச்சிருக்கோம் பயவா கலரணையர் அப்படிங்கிற குரலை கற்றவர் சபையில கல்லாதவர் பேசுறது எப்படி இருக்குதோ அப்படி ஒரு கலர் நிலம் போல கற்றவர் அவையில கல்லாதவர் அவருக்கு ஒரு மதிப்பு இருக்காதுங்கிறது குரல் அதை பிரஸ்ட்லஸ் உமன் லாங்கிங் ஃபார் செக்ஸ் மொழிபெயர்த்து வச்சிருக்காரு அதாவது நீங்க யார் அவங்கன்னு கேட்க தோன்ற ஒவ்வொரு கேள்வியுமே சுத்த பயத்துக்காரத்தன மாதிரி அதுல இவங்க கேட்கிற கேள்வி ஆங்கில வழியில் எழுதுறவர்களுக்கு எளிமையான கேள்வியும் தமிழ் வழியில் எழுது நம் பிள்ளைகளுக்கு வந்து கடுமையான கேள்வியும் ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு உள்ள பாடங்கள்ல தான் கேள்வின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளதான் கேள்வி அப்படின்னா அதுக்கு தயாராகி வர சொல்லிட்டு அதை தாண்டி மிக கடுமையான கேள்விகளை முன்வைக்கும் போது அது என்ன நோக்கத்துக்காக அப்படி செய்யப்படும் எவ்வளவு பிரச்சனை இருக்கு இப்ப இதுல இருக்கிறது இதனால இதுல இந்த குளறுபடிகள் நிறைய பாதிப்புகள் இருக்குது இதை எழுதி எழுதி தோத்து போய் பல லட்சக்கணக்கான பேர் வெளியில நிக்கலாம் நீங்க ஆசிரியர் எடுத்துக்கிட்டா பகுதி நேர ஆசிரியர் பணி நியமனத்துக்கு பன்னெண்டாயிரம் பேர் தேர்வை எழுதி பணி நியமனத்திற்காக அறுபதனாயிரம் பேர் வெளியில் நிற்கிறாங்க இவ்வளவு இதற்கு இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தமிழ்நாடு தேர்வு ஆணைய விதியின்படி அது என்னன்னா ஒரு வேற்று மாநிலத்தவர் தமிழ்நாடு அல்லாதவர் வந்து ஒரு முப்பது விழுக்காடு எழுதிக்கலாம் பொது வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு அதுல வந்து அவங்க வந்து தமிழ் மொழியில வந்து கட்டாய தேர்ச்சி பெறணும் ஒரு விதி இப்ப அதை கடந்த காலத்துல அதிமுக அரசு எடுத்துருச்சு யார் வேணாலும் வந்து எழுதிக்கலாம் அந்த முப்பது விழுக்காடு இல்ல அதையும் தாண்டி எழுதிக்கலாம் வந்து தேர்ச்சி பெற்று இந்த மாதிரி வந்து நீங்க பணி பெற்ற பணி பணிக்கு சேர்ந்த பிறகு ரெண்டு ஆண்டுகள்ல தமிழ் படிச்சுக்கலாம் அப்படின்னு யாராவது வேலைக்கு சேர்ந்துட்ட பிறகு தமிழ் கத்துப்பானு நீங்க அந்த விதியும் தளர்த்தி விட்டாங்க இதனால இப்ப எழுதுறான்ல இந்த பதினஞ்சு லட்சம் பேரு அதுல ஏழு எத்தனை பேருன்னு தெரியாம போயிருக்கிற வேலை வாய்ப்பு மின்துறை துறை இதுல எல்லாம் ஏழு இருந்து பதினஞ்சு லட்சம் வரை பணம் வாங்கிட்டு தான் பணியமர்த்துறாங்க அந்த அளவுக்கு ஊழல் பெருத்து போச்சு அப்ப இருக்கிற கொஞ்ச நஞ்ச வாய்ப்பு ஆயிரக்கணக்கான வாய்ப்பு ஆனா காத்திருக்கிறோர் வந்து அதுக்காக பல லட்சக்கணக்கான இளைஞர்களா இருக்கு இப்படிப்பட்ட சூழல இந்த முறைகேடுகள் தவிர்க்கப்படணும் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கு பாருங்க நீங்க ஐம்பத்தி எட்டு வயசுல அரசு பணியாளர் ஓய்வு அறுபது வயசா நீட்டிக்க காரணம் என்ன அவங்க ஓய்வு பெற்றா ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்ற சொல்லி கேட்கிறாங்க அதுக்கு உங்ககிட்ட நிதி இல்லை ஐம்பத்தி எட்டு வயசுல ஓய்வு பெற்றா ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லதுனால ஐம்பத்தி ஒன்பதாக்கினீங்க அப்புறம் அறுபதாக்கினீங்க அந்த ரெண்டாண்டுகள் படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்க ரெண்டு ஆண்டு காத்திருக்க வேண்டியது இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்ல சொல்ல முடியாத வேதனையோடு இருக்கு இப்போ அந்த பல லட்சக்கணக்கான பணியேற்று நிற்கிற அந்த படித்த பிள்ளைகளுக்காக தான் இப்போ இந்த இது ஆர்ப்பாட்டமாக தான் செய்யணும்னு இருந்தேன் அது அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு சரி கூட்டமாக வேணா நடத்திக்கிறோங்க நாங்கள் சரி கூட்டமாக நடத்திக்கிறோம் எங்கள் கோரிக்கையை கொண்டு போகிறோம் அப்படிங்கிறக்காக இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் கால் நூற்றாண்டாக நடக்குது இப்போ உதாரணமாக உதவி ஆய்வாளருக்கு வந்து தொள்ளாயிரம் பேர்ல வந்து நானூறு பேர் முறைக்காடா போட்டுருக்காங்க அதுல இருக்கிற வகுப்பாரி பிரணித்தூருகளில் இட ஒதுக்கீடு இருக்குதுல்ல இட பங்கீடு முறை பயன்பெறதுங்க கடைப்பிடிக்கலை காசை வாங்கிட்டு எல்லாருக்கும் போட்டு விட்டாங்க அதை வந்து ஐயா ராபே அந்த ட்ராஃபிக் ராமசாமி வழக்கு போட்டு அந்த வழக்குன்னு நடந்துக்கிட்டோம் அந்த கோப்புகளை வந்து வெளியில வர விடக்கூடாதுன்னு அந்த அலுவலகத்தை தீ வச்சு கொளுத்துனது உங்களுக்கு தெரியும் சென்னையில் அதிகாரி உள்ள இருக்கும்போது தீவிச்சு கொளுத்தி விட்டாங்க அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் முறைகேடு பல வழக்குகள் இதுக்கு போனால் போட்டப்பட்ட வழக்குகள் முடிக்காம இன்னும் அப்படியே நிலுவையிலேயே இழுத்துக்கிட்டு நூற்றி எண்பத்தி ஆறு பேருக்கு மேலே வந்து இந்த மாதிரி முறைகேடாக பணி பண்ணவங்க பணி நீக்கப்படணும்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு கர்ணை அடிப்படையில் பணியை தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க தவறுன்னு தெரிஞ்சு கர்ணை அடிப்படையில் அது

மக்களை தான் சந்திச்சுட்டு இருக்கேன் தமிழ்நாட நான் சுற்றி பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லையே என் நாடு தானே ஏற்கனவே சுற்றி பார்த்தேன் எங்கெங்கே என்ன இருக்கு எங்கெங்கே இந்தந்த மக்கள் எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு எல்லாமே தெரியும் நான் எழுதி வச்சு படிக்கிறேன் இல்லையே இதயத்திலிருந்து பேசுகிறேன் இந்த ஊரில் அரியலூரில் என்ன பெரம்பலூரில் என்ன திருச்சியில் என்ன திருவாரூரில் என்ன திருவாடுதுறையில் என்ன எல்லாம் எனக்கு தெரியும் அதனால அது பிரச்சனை இல்லை சுற்றுப்பயணங்கிறது இப்ப நான் செய்யறது இப்ப இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை நாளைக்கு ஒரு பிரச்சனை நாளைக்கு ஒரு பிரச்சனை மக்களின் பிரச்சனையை முதல்ல என் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு லட்சம் பேர் வெளியே காரணம் அரசா எங்களுக்கு தான் இப்படி ஒரு அதிகாரத்தை தேர்வு செஞ்ச மக்கள் நாங்கள்தான குற்றவாளிகள் நீங்க சொல்றீங்க தூக்கி சமந்தது யாரு கற்ற பிள்ளைகள் தான் நம்ம தான் ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் அதிகாரிகள் கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்டணும் ஆனா அப்படி இல்லை இவங்க செய்யல தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது வீதிக்கு வராங்களே ஒளிய பொதுவான மக்களின் பிரச்சனைக்கு கற்ற பிள்ளைகள் கற்றறிந்தவர்கள் வந்து களத்தில் நின்று தீர்வு காணணும்னு நினைக்கிறது இல்லை அதனால வர்ற பிரச்சனை தான் அதை தான் திரும்ப திரும்ப ஆபரம் இல்லைங்கன்னு சொல்றான் ஒரு தவறான ஒரு ஆட்சி நடக்குது என்றால் அது ஆட்சியாளன் பொறுப்பு அல்ல அந்த ஆட்சியை நிறுவிய மக்கள் தான் பொறுப்பேற்கனுங்கிறான் இப்ப குற்றவாளி நாம தான் அதனால அது இனிமேலாவது கொஞ்சம் பொறுப்புணர்வோடு நமக்கான சரியான தலைமையை தேர்வு செய்து சரியான அதிகாரத்தை நிறுவலைன்னா அடுத்த தலைமுறையும் இதே மாதிரி வீதியில நின்று போராடிட்டு இருப்பாரு வந்து உட்கார்ந்ததுக்குள்ள பத்து பேர் மன நாங்க இது கௌரவ விரிவுரையாளர்கள் சம்பளமே போடலை அது பேசி விடு அங்க கோயில் ஐநூறு பவன் நகை திருட்டு போயிட்டா அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டா ஒரு குரல் கொடுத்து விடு எப்படி எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு தேர்வு அந்த தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தில் இருக்கிற குளறுபடியை தூக்க தூக்கம் என்னடா நம்மளை சுத்தி நடக்குதுன்றது அவ்வளவு சிக்கல் பாஜகவோட பாஜக விஜயோட வேலையும் திமுக வீட்டுக்கு அனுப்புறது எங்கேயும் விஜய் அவங்க வீட்டுல தானே இருக்காங்க பிள்ளைங்க காட்டுல வாழ்றாங்களா திமுக பிஜேபி வீட்டுக்கு என்ன கொண்டு தொடர்ந்து மக்களுக்கு நிறைய குரல் கொடுத்த மக்கள் பிரச்சனை பேசுறீங்க ஆனா இப்படி இருக்க சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் சந்திப்புக்கு பிறகு சீமான் அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் திமுக மற்ற கட்சிகளை வந்து விமர்சிக்கிறத குறைச்சிட்டாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துகள் போயிட்டு இருக்கேன் அது குறை சொல்றவன் எதையாவது சொல்லிட்டே இருப்பாங்க திமுகவை எதிர்க்கும் போது ஆர் எஸ் எஸ் பிஜேபி காசு கொடுத்துருச்சும்பா பிஜேபி எதிர்க்கும் போது கிறிஸ்துவ புரியுதுன்னு நினைக்கிறேன் விஜய எதிர்க்கிறது இல்ல தம்பிதான் என்னையு பேசினார் மேடையில் நான் கேள்விதான் கேக்குறேன் அண்ணன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்ன பொது அறுவடியில் வந்தால் நான் என்ன தவறு செஞ்சேன்னு எல்லாரும் என்ன விமர்சிக்கிறீங்க இப்ப எதுக்கு இந்த கேள்வி கேக்குறீங்க ஸ்டாலின் ஐயாவை பார்த்த பிறகுதான் பேசுறேன் நான் நீ மாநாட்டில் பேசின அடுத்த நாளே நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாள் உன்னை கேட்டேன் அது நீ பெற்றி வாங்கி தான் பேசுறேன் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல பிஜேபி உன் கொள்கை எதிரினா பண மதிப்பிழப்பை நீ ஆதரிச்சே ஆதரிக்கல இந்தியாவிலே ஒரே ஒரு மகன் தான் அந்த டிமான்டைசேஷனை எதிர்த்தேன் நான் மட்டும்தான் அப்ப எல்லாருமே என்ன பைத்தியக்காரன் தான் சொன்னாங்க அப்ப அந்த பிஜேபி கொள்கை இல்லையா ஒரு கேள்வி அண்ணன் உங்களுக்கு போது பதில் சொல்லணும் பிஜேபி உங்க கொள்கை காங்கிரஸ் உங்க கொள்கை கொள்கை நண்பனான்னு கேட்டா ஆமாவா சொல்லணும் எங்களை பிஜேபி எதிரி திமுக அரசியல் எதிரி கொள்கைக்கு அரசியலுக்கு என்ன வேறுபாடு கேட்டா சொல்ல தெரியும் பேசக்கூடாது அண்ணன் சொல்றது புரியுதா என் தம்பி உங்களுக்கு தான் பேசுறேன் விஜய்க்கு தம்பி அப்படி பேசக்கூடாது ஒரு தலைமை வந்து சரியா வரணும் முன்னாடி நீங்க வந்திருக்கவே நல்லவனா கெட்டவனான்னு பாக்காதீங்க உண்மையானவனான்னு பாருங்கன்னு நீங்க அவ்வளவு பேருக்கு முன்னாடி பேசுறீங்க கெட்டவன் எப்படி உண்மையா இருப்பான்னு கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்லத் தெரியும் மதச்சார்பற்ற சமூக நீதினு ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறீங்க சாதிய ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்புன்னு நாங்க பேசுறது சாதி இழிவு தீண்டாமை கொடுமை இருக்கு ஒழிப்புன்னு பேசுறோம் இங்க மதச்சார்புள்ள சமூக நீதினு ஒண்ணு இருந்தா மதச்சார்பற்ற சமூக நீதினு பேசுறது சரி இங்க மதச்சார்பு மத மதத்தின் அடிப்படையில் தான் அந்த வகுப்புவாரி அறி பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுதா வகுப்புங்கிறது உங்களுக்கு தெரியுது சாதிய கட்டமைப்பு எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ அதே சாதியின் அடிப்படையில கொடுங்கிறதுக்கு போராடி பெற்ற உரிமை தான் இந்த வகுப்பு அறி பிரதிநிதித்துவம் அது நீங்க மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க நீங்க மதச்சார்பற்ற உங்க சமூக நீதியில கிறித்தவர் இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையான்னு கேட்டா அதுக்கு பதில் தான் சொல்லணும் என்னை திட்டுறாருன்னு பேசப்படுது புரிதா நான் கேக்குறது தம்பி உங்களுக்கு தேவையான வாடகை காசு வாங்கி தின்னு புகழ்ந்துட்டு இருப்பான் இங்க ஒருத்தர் நிக்கிறேன் கேள்வி கேட்பேன் என்னை கேள்வி எல்லாம் பதில் சொல்றேன் என்னை கேள்விகள் பதில் நீங்க ஸ்டாலின பார்த்த பிறகு அப்படின்னா நீ என்ன சொல்லாத ஸ்டாலின் கிட்ட பெட்டி வாங்கிட்டு பேசுறாரு அப்ப நீங்க அப்படி சொல்லக்கூடாது ஐயா ஸ்டாலின் சீமானுக்கு பெட்டி கொடுத்துட்டாரு எப்படி சொல்லணும் அப்படி சொல்லணும் இப்ப நீங்க பிஜேபி கொள்கை எதிரிங்கிறீங்க காங்கிரஸ் பெட்டி வாங்கிட்டீங்களா திமுக அரசியல் எதிரிங்கிறீங்க ஏடிஎம் கிட்ட பெட்டி வாங்கிட்டீங்களா இதெல்லாம் என்ன கிடா ஒழிப்பீங்க என்ன ஒரு தீப்பெட்டியோட வாங்கி தர மாட்டான் ஏழாவது வெற்றி தர என்னத்தையாவது பேசுறது தம்பி இப்ப இந்த கூட்டம் யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க இப்ப இந்த கூட்டம் இப்ப இருந்து கேளுங்க யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்கு யாருக்கு எதிராக கேள்விகள் முன்வைக்கப்படுதுன்னு பாருங்க ஒன்றாம் மணி நேரம் பேசிட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஒரு கேள்வி எழுப்பினா அவ்வளா ஒண்ணு முதலீடு செய்ய போனாரா அப்படின்னு ஒரு கேள்வி பழைய கேள்வி எல்லாருமே கேட்கறதா இல்ல இன்னைக்கு வந்து முதல் முறையா இது வரல பேசாத ஒரு வார்த்தை தமிழ் இழத்தை பத்தி தொப்புள் கூடிய உறவு அப்படின்னு சொல்லி ஒரு புதுமையா ஒரு இதை பேசி அதையும் சொல்றதா இல்ல சொல்லிக்கிறதா எல்லாருமே வந்து அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை எதுக்கணும்னு நினைப்பாங்க சில கேள்விகள் இல்ல திமுகவுக்கும் எனக்கும் போட்டி அப்படி எந்த அடிப்படையிலும் இல்ல ஒரு சித்தாந்தத்தை பல ஆண்டுகளா அறுபது ஆண்டுகளா ஊறி போயிருக்கிற ஒரு சித்தாந்தத்தை வந்து சினிமா வச்சு வீழ்த்த முடியாது அதுக்கு எதிரான வலுவான இன்னொரு சித்தாந்தத்தை வச்சுதான் தகர்க்க முடியும் உங்களுக்கு வெளி புரிதா அதனால போட்டின்னு எல்லாரும் சொல்ல சொல்லிக்கிடலாம் எந்தெந்த வழியில் போட்டி இப்ப நான்ன்னா திமுக ஆட்சி முறையை இந்த திராவிட கட்சியின் ஆட்சி முறையை அடியோடு தகர்க்கணும்ங்குறேன் எப்படி தகர்ப்பாசியமானா எனக்கு தெரியும் நான் பேசுறேன் எப்படி வேலை வாய்ப்பு கொடுப்பேன் இவங்க இவங்க திட்டமிட்டு என் மொழியை அழிச்சாங்க நான் என் மொழியை மீட்டு உருவாக்கம் செய்வேன் ஒவ்வொன்றும் அவங்க என்ன செய்யறாங்க ஊழல் லஞ்சத்துல ஊறி தலைச்சிருக்காங்க ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையான்னு கேட்பேன் மக்களை வைத்து பிழைக்கவா மக்களுக்காக உழைக்கவான்னு கேட்பேன் எந்த கோட்பாட்டு பக்கம் நீங்க நிக்க போய் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க வாழ்வதற்கு வீட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நான் அந்த பிள்ளைகளுக்கு வாழ்றதுக்கு நல்ல நாட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் நீங்க காசு பணத்தை வைக்கணும்னு நினைக்கிறீங்க நான் சுவாசிக்க நல்ல காத்த வைக்கணும்னு நினைக்கிறேன் நீங்க தங்கத்தை சேமிச்சு வச்சு போகணும்னு நினைக்கிறீங்க நான் குடிக்க நல்ல தண்ணி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் ஒன்னு ஒன்னுக்கு வேறுபாடு இருக்கு இப்ப உங்க கோட்பாட்டுல இருந்து நான் மாறுறேன்னு சொல்றேன் விளங்குதா நீங்க செய்தி அரசியல் விளம்பர அரசியல் இருக்கீங்க நான் செயல் அரசியல் சேவை அரசியல் செய்யணும்னு நினைக்கிறேன் நீங்க கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் நிக்கிறீங்க நான் மக்கள் அரசியலுக்கு போகணும்னு நினைக்கிறேன் மக்கள் அரசியல் செய்யணும்னு நினைக்கிறேன் அதனாலதான் தம்பி ஊரா போய் மக்கள் அரசியல் கோட்பாட்டுல இருந்து நான் நீ நீ என் மாறுபடுறேன் ஒவ்வொருவரும் எனக்கு பெரியாருன்ற பெரியார் இல்லாம எங்களுக்கு இங்க எதுவுமே இல்லைங்கிற பெரியாரால எங்களுக்கு எதுவும் இல்லைங்கிற உங்களுக்கு புரியுதா இது பெரியார் மண்ணுங்கிற நான் பெரியாரே எனக்கு ஒரு மண்ணுங்கிறேன் கோட்பாட்டு அளவுல நான் மாறுபடுறேன் நீங்க திரும்பி திரும்பி அதே பெரியார் தம்பி விஜயிட்டே கேளுங்க திமுகவை ஒழிக்கணும்ன்றார் இவர் சொல்றாரு திமுக ஒழிக்கணும்ன்றாரு எல்ல சொல்றாரு திமுக தொடங்கி யாரு சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க திமுக தொடங்கி அண்ணா அதிமுக அதிமுகவை நீங்க அது யார்கிட்ட இருக்கீங்க அந்த அதிமுக தொடங்கி யாரு எம்ஜிஆர் ஜி தொடங்கி வர தலைவர் அப்படி பேசிட்டு அவர் தொடங்கிய கட்சி அழிப்புன்னு பேசிட்டு இருந்தா இது இது எப்படி இருக்குது எப்படி எப்படி இருக்குது இது எப்படி இருக்குது அப்பாட்ட அருவாலை வாங்கி மரணம் கொண்டு ஆண்டுகள் அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் இருக்கிற இந்த இந்த வரை அரசியல் விழிப்புணரும் குடும்பவர்களும் குறைவாவே இருக்கு ஒரு பதினஞ்சு இருபது தான் இருக்கு உங்களை மாதிரி ஊடகங்கள் வந்து நான் பேசுறத நான் பேசின இந்த பதினஞ்சு ஆண்டுகளை வேணாம் இன்னையில இருந்து நான் பேசுகிற பேச்சுகளை நீங்க தடையில்லாம கொஞ்சம் கொஞ்சம் முழு நேரம் போடனா ஒரு மணி நேரம் பேசினா கூட இருபது நிமிஷம் ஒரு பதினைஞ்சு நிமிஷம் போடுங்க இல்ல என் தம்பி விஜய்க்கு இல்ல அண்ணன் கமல்ஹாசனுக்கு இல்ல அவங்களுக்கு கொடுக்கற முன்னுரிமை இருக்குல்ல அதுல கொஞ்சம் ஒரு துளி அளவு எனக்கு கொஞ்சம் கொடுங்க இந்த ஏறிட்டார் இந்த வண்டியில போயிட்டார் இந்தா இறங்கிட்டார் இந்த பார்த்துட்டார் அந்த மாதிரி எல்லாம் கூட எனக்கு சொல்ல வேணாம் பேசுறாரு இந்த மனுஷன் இந்த மக்களுக்கான ஒரு பத்து பத்து நிமிஷம் காட்டி விடுங்க மாறுதல் வருதான்னு பார்ப்போம் இல்லையானு சத்தியமா வராமே எங்க எனக்கு முப்பத்தி லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ஓட்டு போட்டு தனி மகன எந்த பின்னணி இருந்தது மக்கள் கூட்டமே வர பேசுறே வரமாட்டது அந்த கூட்டம் இப்ப நீங்க இப்படி பாருங்க கூட்டத்தை பாக்காம கொள்கையை தான் பாக்கணும் நீங்க இந்த பாரத போர் போரை எடுத்துக்கிடுவோம் கற்பனை தர்மம் என்ன போதிக்குது கௌரவர் எத்தனை பேரு பாண்டவர் எத்தனை பேரு அஞ்சு பேர் தான் இறுதியில் வென்றவன் யாரு அப்ப என்ன போதிக்குது அது உண்மை நேர்மை தர்மம் வெல்லும் தர்மமே வெல்லும் எனும் சான்றோர் சொல் பொய்யாம தர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோன்னு பாரதி பாடுறானே இதுக்கு தான் பாடுறான் கூட்ட தப்பாகாதீங்க கூட்டம் வரும் எல்லாருக்கும் வரும் நயன்தாரா வந்து சேலத்துல ஒரு நகை கிடக்க திறக்க வந்ததுக்கு அறுபது ஆயிரம் பேர் அதே நேரம் பக்கத்துல வெறும் நாற்பது பேர் விவசாயி போராடிட்டு இருந்தான் நாற்பது பேர் கேளுங்க யாராவது இல்ல இருந்து காட்சி இருக்கு நாற்பது பேர் என் பங்காளி வடிவேலுக்கு வராத கூட்டமா இல்ல ஐயா விஜயகாந்துக்கு வராத கூட்டமா கூட்டம் வந்து முதல் நாள் முதல் காட்சி பார்க்க வர்ற கூட்டம் அந்த படம் நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும் ரொம்ப நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதுக்கு அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும் இல்லைன்னா அடுத்த ஈ திரையரங்கு நீங்க என்ன எடுத்து தான் அது இப்ப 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 நான் பேசுறதை நீங்க போய் பாருங்க எத்தனை கோடி பேர் பார்க்கல இப்பூர்லத ரெண்டு கோடி பேர் பார்த்திருக்காங்க அதே என் தம்பி மாநாட்டில் பேசுறது இன்னைக்கு நாகப்பட்டினத்துல பேசிட்டு வீட்டுக்கு வரல அத தேடுங்க எத்தனை பேர் பார்த்திருக்காங்க அவரை அவரை பார்க்க கூடுவான் அவர் பேசுறத கேட்க கூட மாட்டான் என்னை பார்க்க கூட மாட்டான் இந்த மகன் என்ன பேசுறான்னு கேட்க கூடுவான் ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு திரும்ப திரும்ப நீ இந்த மாதிரி மறுபடி கேட்டினா இப்ப எரிச்சல் படாம கோபப்படாம என்ன பண்ணுவீங்க விமர்சனம்ங்கற கேள்வி கேட்டா பதில் தான் சொல்லுங்க இது விமர்சனமா இப்ப நான் இவள நேரம் கேட்டது நீ என்ன விமர்சனம்ங்கற நீ சொல்லு இப்ப நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் சொல்லு

அதுக்காக இங்க வச்சோம் கொள்கை நீதிக்கு அது கொளுவே தலைவரா வச்சிருக்கிறது அது அவங்க விருப்பம் ஏன் வச்சிருக்கோம்னு சொல்லணும் அவங்களுக்கு கொல்கை தலைவர் எனக்கு பாட்டியார் எங்களுக்கு எங்களுடைய இனத்தின் பெருமை மிக ஒரு அடையாளம் எங்க பாட்டியார் அதனால அது கொல்கை தலைவர்னு அழைக்கின்றது அது வந்து இப்போ எனக்கு ஒரு தெய்வம் இருக்கு முருகனை போய் என் கொள்கை குலதெய்வம் எனக்கு கொள்கை தலைவர் வச்சா நீங்க எப்படி பாப்பிய அது என் இறை கண்ணகி வந்து ஒரு காப்பிய நாயகி வேலு நாச்சியா இருந்தது வரலாற்றுல வரலாற்று பாருங்க வரலாற்று நாயகி இந்திய துணை எங்க பாட்டிக்கு இணையான ஒரு பெண்மகள் இல்ல எங்க மண் முன்னவர்கள் எங்க மன்னர்களே போர்ல தோற்றுக்கான் தீரன் சின்னமலை பூலித்தேவன் மருது பாண்டியர் அழகு எல்லா ஆண் மக்களும் தோற்றுக்காங்க எங்க பாட்டி மட்டும் தான் அந்த விடுதலை போர்ல போரிட்டு வென்றிருக்கா கிழங்குதா உங்களுக்கு அந்த பெருமைக்குரிய மகள் அதுல வந்து அவர் கொள்கை தலைவரா ஏற்றுக்கறதுல அவர் ஏற்றுக்காரு அதுக்கு ஒண்ணும் நம்ம தம்பி ஏன்னா எல்லாரும் பயந்தயம் வைக்கல அவருக்காக சில வச்சிருக்காங்களா அப்படி சொன்னாங்களா எது கிரியர் ஒரு நிமிஷம் பேசி முடிப்பீங்க சிலை யாருக்காரு ஸ்டாலின் சொன்னார் அவருக்காக வச்சிருக்கோன்னு ஏதோ கோதம்பி கோதம்பி அவருக்காக வச்சிருக்காரு சிலைன்னா